உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்னா உங்களோட குடும்பத்திலேயோ இல்லை நெய்பரோ அனுஷம் நட்சத்திரக்காரங்க இருக்காங்களான்னு பாருங்கள். அவங்கக்கிட்ட சும்மா அந்த டானிக்கையோ மாத்திரையோ கொடுத்து வாங்குங்க. ஆமாங்க, அவங்களுக்கு அந்த ஹீலிங் பவர் இருக்குது. அப்போ 4 நாள் மாத்திரை சாப்பிட வேண்டிய உங்களுக்கு 2 நாள்லேயே சரியாகும். ஏதோ ஒரு மன கஷ்டம் இருக்குது, அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் உங்களுக்கு மருந்தாக அமையும். அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் அனுஷ நட்சத்திரம் இருக்கிறது ஒரு மருத்துவர் வீட்டில் இருக்கிறது போல். இன்னும் கொஞ்சம் மிகையாக நம்ம இன்னும் கொஞ்சம் உயர்வாக போகணுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து அனுஷ நட்சத்திரத்தில் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு அதாவது இப்போ ஒரு தடவை வந்துட்டு போனாவே சரியாயிரும் அப்படிங்கிறது போல். ஆனால் என்ன, நம்ம போனோன்னா டாக்டர்கிட்ட அதெல்லாம் கேட்க முடியாதுல்ல. இது மாதிரி அனுஷ நட்சத்திரக்காரங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கும்போது அவங்க செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகள், சின்ன சின்ன அவங்களோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதெல்லாம் சரி சரின்னு நீங்கள் போய்க்கும் பொழுது உங்களுக்கே கர்மா சமன் பண்ணப்படும். இவ்வளவு நம்ம அனுஷத்தை பற்றி பேசணும். இப்போ அனுஷத்துக்கே ஒரு பிரச்சனை வருது. ஏங்க நீங்கள் வேறு, நான் அனுஷ நட்சத்திரம் தான், நான் படுற கஷ்டம் யாருமே படமாட்டாங்க, மனதாலையும் சரி உடலாலையும் சரி அப்படின்னு. என்ன, எல்லாமே மனித பிறப்பு தானே. அப்படி அனுஷ நட்சத்திரக்காரங்க நீங்கள் கேட்குறதா இருந்தால் உங்களோட வாழ்நாள் முழுதும் சூரியனை வழிபடணும். நீங்கள் சூரியன் கர்மா கொண்டவங்க. காலையில் சூரியனை வழிபட்டுட்டு நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கிறது. அதே போல் சூரியன் கர்மா அப்படின்னா உங்களோட தந்தையை குறிக்கிறது. தந்தைக்கிட்ட பகை வச்சுக்கக்கூடாது. ஆனால் தந்தை சொல்கிறது எல்லாத்துக்கும் ஊ ஊ சொல்லக்கூடாது. அதில் இருக்க நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை விட்டுறணும். தந்தை கூட எப்பயுமே பரஸ்பரம் அன்போடையே போய்க்கணும். இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அவர் என்ன சொல்லுவார், இன்றைக்கி நான் சொன்னதை நீ கேட்ட, நேற்று நான் சொன்னதை கேட்கல அப்படிம்பாரு. பரவாயில்ல, நீங்கள் சூரியன் கர்மாங்கிறதால அவர் எவ்வளவெல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ண முடியுமோ அவர்னால பண்ண முடியாது. அதுதான் நீங்கள் சூரியன் கர்மா கொண்டு வந்தது. இது ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த அனுஷம் நட்சத்திரத்தை கொண்ட அந்த குடும்பத்துக்கும் அனுஷம் படக்கூடிய கஷ்டத்துக்குமான 2 விஷயங்கள் நம்ம இதில் பார்த்தோம். அப்போ அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓம் குருவே நம. ஏன்னா மகா பெரியவர் பிறந்த நட்சத்திரம் அனுஷம்.